Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சூப்பரான அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவரைக்காவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் இந்த ஷேஃபில் தான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு அவரைக்காவை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த தண்ணியிலேயேவும் வெந்து வரட்டும். இப்போ வந்து கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூனு, அப்புறம் வந்து வரமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வானல் ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காய் வெந்துருச்சு, அதை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு உளுந்த பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம் அது கூட. இப்போ நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதங்க விடுங்க. பாருங்கள், நம்ம அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் வடிச்சிட்டோம். ஒரு அரை மூடி தேங்காவை வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்ல வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அவரைக்காய் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதுலேயேவும் நல்லா வதங்கட்டும் இந்த அவரைக்காய். இது கூட வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூவையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலை அந்த மாதிரின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பூவெல்லாம் ஆட் பண்ணியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது கூட. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஹெல்த்தி கூட அவரைக்காய். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். Subscribe our channel.